தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பக்தி மார்க்கத்தில் நாம சங்கீர்த்தனம் ஒன்றே பேரானந்தம் தரும் என்பதை வலியுறுத்தி வருபவர் மகாரண்யம் ஸ்ரீ ஸ்ரீ முரளிதர சுவாமிஜி. கலிதர்ம உந்தியார் என தொடங்கும் பாடலை அவர் எழுதியுள்ளார். இப்பாடலை Chennai யின் 14 பள்ளிகளைச் சேர்ந்த 1030 மாணவ மாணவிகள் இசையுடன் பாடும் நிகழ்ச்சி ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள செட்டிநாடு வித்யாசிரமம் பள்ளியில் நடைபெற்றது. பத்மபூஷன் சங்கீத கலாநிதி சுதா ரகுராமனின் பயிற்சி மற்றும் மேற்பார்வையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்று பாடலை பக்தியுடன் பாடினர்.
Okay, let's play it. Let's start. Rock on. விரோதம் இயற்கை வாதம் உந்தி பர விரோதமாமை பூதங்கள் ஒழுங்கில் இருப்பதால் விரோதம் இயற்கை வாதம் உந்தி பர விரோதமாகிகவும் உந்தி பர விரோதமாகிகவும் உந்தி பர ஆண்டவனில்லாமல் ஆகாரம் கிடைக்கலாம் கிடைத்தது சேவிக்க வேண்டும் பர தொழில் புரிந்தும் புரியாதிருக்கும் முதல்வா சரணம் உந்தி பர முத்தொழில் புரிந்தும் புரியாதிருக்கும் முதல்வா சரணம் உந்தி பர முக்திக்கு விட்டிடுவாய் உந்தி பர முக்திக்கு விட்டிடுவாய் உந்தி பர. விரோதமாய் பூதங்கள் ஒழுங்கில் இருப்பதால் விரோதம் இயற்கை வாதம் உந்தி பர விரோதமாய் பூதங்கள் ஒழுங்கில் இருப்பதால் விரோதம் இயற்கை வாதம் உந்தி பர விரோதமாகிகவும் உந்தி பர.
மாணவ மாணவிகளின் முயற்சியை பாராட்டி கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் உரிமையாளர் முரளி பேசினார். வகுப்பறையில் அறிவு மட்டுமே விரிவடையும், இது போன்ற நிகழ்ச்சிகளில் மனம் விரிவடையும் என அவர் கூறினார்.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா உங்களையெல்லாம் பார்க்குறப்போ. Amazing, amazing. ஒரு கிளாஸ் ரூமில் உட்கார்றப்போ நமக்கு அறிவு மட்டும்தான் விருத்தியாகும். இங்கே உட்கார்றப்போ உங்களோட மனசு விருத்தியாகும். நல்ல ஆத்மாவா, நல்ல மனுஷியா, நல்ல மனசுலாம் வரணும்னா இப்போ நீங்கள் இங்கே செய்கிற விஷயந்தான். இதுவும் உங்கள் அறிவும் சேர்ந்து போகிறப்போ மிராக்கிள்ஸ் can happen. நீங்கள் ஒரு பெரிய சாதனையாளராக மாற முடியும். டீச்சர்ஸ் இங்கே பாருங்கள், இவ்வளோ அழகாக அழகாக உட்காந்து இவ்வளோ அழகழகாக பாடணும்னு சொல்லி கொடுத்து உங்களுக்குள்ள ஒரு ஒழுக்கத்தை உருவாக்கி எல்லாத்தையும் ஒரு யூனிஃபார்மாக உட்கார வச்சு அமேசிங், அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க சுதாமா. அவங்க மனசு மாதிரி ஆசை ஆசையாக பண்ணியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாம் அமேசிங். ஒரு மிராக்கிள்ஸ் எப்போ ஏற்படும்னா நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் சின்ன சின்ன சாக்ரிஃபைஸ் பண்ணி சரண்டர் ஆகணும். சரண்டர் எப்போ ஆகணும்னா நம்ம அதுக்கு மேலே ஒரு நம்பிக்கை வரணும். நீங்கள் நம்பி எனக்கு ஒரு பெரிய மிராக்கிள் நடக்கணும்னு நம்பி 100% நம்பி சரண்டர் ஆனப்போ அந்த நம்பிக்கையோட உச்சம்தான் மிராக்கிள்ஸ். இப்போ ஒரு பெரிய மிராக்கிள் நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில். ஏதோ இப்போ நீங்கள் பண்ணுற இந்த விஷயம் வந்து இமீடியட்டாக நாளைக்கே போனோன்னு 10 மார்க் வாங்குறவங்க 15 மார்க் வாங்கிட போகிறதில்ல, 20 மார்க் வாங்கினவங்க 25 மார்க் வாங்க போகிறதில்ல. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல எப்போ ஒரு நேரத்தில் உங்களுக்கு சடனாக ஒரு சின்ன ஊசி கிடைக்கல, எனக்கு ஊசி கிடைச்சா சௌரியமாக இருக்கும் இதை கோத்துக்கிறதுக்கு அப்படிங்கிறப்ப கூட ஊசியாக நமக்கு கிடைக்கும். ஸோ my dear students, ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த மாதிரி எத்தனையோ விழாக்களில் நாங்கள்லாம் போகிறோம், எத்தனையோ ஃபங்க்ஷனில் போகிறோம். இது மாதிரி ஒரு அற்புதமான விஷயம், அமேசிங். உங்களுக்கு எல்லா நல்லதும் நடக்கணும். எல்லா நல்லதுன்னா நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்து வாழ்க்கையில் வெற்றி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் நடக்கட்டும்னு சொல்லி நான் என்னைக்கு வணங்குற மகாபெரிவா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Thank you.